திமுக ஆட்சியை குறை சொல்லியிருக்கிறார் கனிமொழி அவர்கள். ஒரு லிஸ்ட் போட்டு அடுக்கி குற்றம் சொல்லியிருக்கிறார். எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை தமுக்கம் கூட்டு மைதானத்தில் அங்கே வந்து இந்த மதுரை, தேனி, திருநெல்வேலி, தென் மாவட்டங்கள் இந்த மாதிரி ஒரு 11 மாவட்டங்களுக்கான மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி இதற்களுக்கான அந்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்துன்னு ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது.
தென் மாவட்டங்கள்.
அதில் அந்த திட்ட அதிகாரிகள் இவங்களெல்லாம் மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வச்சு பேசும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஜல்ஜீவனுக்கான பைப்புகள்லாம் இருக்குது, ஆனால் தண்ணிக்கான சோர்ஸ் எங்கே இருக்குது, அதை நீங்கள் எதுவுமே பண்ணலை. திருச்செந்தூரில் வந்து கோவிலோட கூட்டத்தை சமாளிக்கிறதுக்கு தேவையான அந்த உள்கட்டமைப்பே இல்லை, அடிப்படை வசதி அங்கே இல்லை. பல இடங்கள்ல வந்து சாலைகள் வந்து இன்னும் சீரமைக்காமல் இருக்குது, குண்டும் குழியுமாக இருக்குது. அப்புறம் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு எல்லாத்தையும் வந்து அந்த துப்புரவு பணிகளெல்லாம் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஏஜென்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் அதில் வந்து நிறைய பணியாளர்கள், வேலை செய்கிற பணியாளர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. அதே போல் அந்த கிரவுண்ட் வாட்டர் அண்டர் அதெல்லாம் போகிற கழிவுநீர் குழாய்கள் அதெல்லாம் வந்து சரி செய்யப்படாமல் இருக்குது, அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு இந்த மாதிரி நிறைய சரி செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்தில் வந்து நேரு அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்
ஆமாம் ஆமாம், கனிமொழியை கூட அந்நியார் என்று சொல்லி அவர் அன்பாக அழைத்தார்.
அன்று சொல்லியிருக்கிறார். ஆமாம்,
லேட்கம்மர் என்று சொல்லி நம்ம வெங்கடேசனை இவர் அழைத்தார்.
வெங்கடேசனை வாரத்தில். ஆமாம், அதே கூட்டம்தான்.
அவன் அந்த கூட்டம் தானே அது. சரி, அவர் எப்படி இவருக்கு அண்ணின்னு எனக்கு புரியலை. என்னெல்லாமோ சொந்த பந்தங்கள்லாம் உலகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு இதில் இந்த ஆராய்ச்சி வேண்டாம், ஏன்னா இது கழக ஆராய்ச்சிக்கு மட்டும்தான் இந்த சப்ஜெக்ட் எல்லாம் பொருந்தும். அதனால் விட்டுருவோம், அந்நியார் ஆராய்ச்சியை விட்டுருவோம். ஆனால் ஒன்று, இப்போ ஸ்டாலின் இப்போ என்ன சொல்ல போறாரு கனிமொழியை பார்த்து?
தெரியல, அப்படியே திட்டணும்.
வயத்தெரிச்சல் பிடித்தவள். அவர் சொல்லிட்டார்ல, இந்த அரசை வயத்தெரிச்சல் பிடித்தவர்கள் தான் கண்டம் செய்கிறார்கள். இதானே அவருக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து கனிமொழி வயத்தெரிச்சல் பிடித்தவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அப்படித்தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு குறை கூட சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு குறை கூட சொல்ல முடியாதாட்டி இந்த அம்மா ஒரு லிஸ்டே அடிக்கிருக்குல்ல. அப்போ இவ வந்து அதிக வயித்தெரிச்சல் இந்த அம்மாவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டியதுதான்.
எடுத்துக்க வேண்டியது தானே.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அதில் போய் இப்போ வந்து இவ வந்து அது பேர் என்ன, தெர்மல் எலக்ட்ரிசிட்டி இப்போ ஜெனரேட் பண்ணிடலாமோ அங்கிருந்தே?
இல்லை ஜெலுசில் கொடுப்பாங்களா இருக்கலாம்.
ஜெலுசியில் நிற்க முடியாது இல்லை, இம்புட்டு வயித்தெரிச்சல்ல அந்த அம்மா குட்டி இருக்கும், ஒன்றும் கூட சொல்ல முடியலைன்னு எடுக்கிறதுல ஒரு லிஸ்டே வந்திருக்குன்னு டெம்பரேச்சர் கூட இல்லையா இருக்கணும்.
ம், ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால வேணா இப்போ அந்த அம்மா வேற தூத்துக்குடியில் இருக்கிறதுனால தூத்துக்குடியில் மேக்சிமம் பொல்யூஷன் வந்து தெர்மல் பவர் பிளான்ட்ல இருந்து தான் வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த தெர்மல் பவர் பிளான்ட் வந்து இனிமேல் இந்த அம்மாவின் வயிற்றிலிருந்து இயங்கும் அப்படின்னு கூட நம்ம இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நமக்கு தெரியாது. ஏன்னா ஸ்டாலின் அப்படியெல்லாம் கூட யோசிப்பார். ஏன்னா வயித்தெரிச்சல் பிடித்தவர்கள் மட்டும்தானே இதை வந்து திட்டுறோம்னு சொல்லியிருக்கா.
ஆமாம்மா, திட்டுறோன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால இப்போ வந்து அந்த அனாலஜி அங்கே பொருந்தணும்ல. அந்த என்ன ஒரு திமுகவை குத்தம் சொன்னால் அங்கே வயிற்றெரிச்சல் ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கணும்ல.
ஆமா. கண்டிப்பா.
அதனால அது அப்படி இருக்கலாமா இருக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த அம்மா அடுக்கடுக்காக என்ன சொல்லுதா, இல்லை ஒன்று அப்படின்னா, நீங்கள் நிறைய இடத்துல ப்ரைவேட்டுக்கு கான்ட்ராக்ட் விட்ருக்கீங்க.
ஆமா.
ஏன்டா மோடி அரசு தான் எல்லாத்தையும் ப்ரைவேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ லோக்கலில் நீங்கள் தானடா விற்றுருக்கீங்க.
ம்.
இப்போ கேட்க வேண்டியது தானே, இப்போ இதுக்கு கான்ட்ராக்டர்களின் ஆட்சி நடக்கிறதா இல்லைன்னா காமன் மேன் ஆட்சி நடக்கிறதான்னு இப்போ அடுக்கு வசனம் பேச வேண்டியது தானே.
கண்டிப்பா.
இந்த அப்புறம் இந்த இந்த 6 சீட்டு வாங்கி நிற்கிறவன் 200 கோடிக்கு கட்சியை விற்கிறது என்ன கட்சி, அதுக்கு பேர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியா?
ஆமாமா. கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஆமா.
அவங்க தானே இந்த பொது உடைமை தனி உடைமை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க.
ஆமா. ஆமா.
சரி, இப்போ இதுக்கெல்லாம் இப்போ என்ன சொல்ல போறிய? நீங்கள் தான் அம்புட்டியும் ஒத்துருக்கிய, குப்பை எழுறதா ப்ரைவேட்டை குத்துப்புட்டான், அங்கே ஒத்துப்புட்டான், இங்கே ஒத்துப்புட்டான், ஊருக்கெல்லாம் பேசவே இல்லை.
ஆமா.
இப்போ இதுக்கு இப்போ நீங்கள்லாம் இப்போ என்ன பண்ண போறிய? அதுக்கப்புறம் ஜல்ஜீவன் திட்டத்தில் பைப்பெல்லாம் வைத்து விட்டீர்கள், ஆனால் தண்ணிக்கு நீங்கள் சோர்ஸு பார்த்தீங்களா? இப்போ தர்மேந்திர பிரதான் காசு கொடுக்காமல் தமிழகத்தை பழிவாங்குகிறார். நீங்கள் தானே சொன்னீங்க, மோடி கொடுத்த காசுல தானடா ஜல்ஜீவன் திட்டம் நடந்துச்சு, அந்த குழாயில தண்ணியை கொடுக்க வேண்டிய நீ ஏன்டா கொடுக்கல?
ஆமா. ஆமா.
அப்ப மோடி கொடுக்கிற காசை கொள்ளையடிச்ச பயிலுவ நீங்க தானே. இப்ப தர்மேந்திர பிரதானை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க துப்பு இருக்கு? இந்த தூமு தானே சொன்னார் ரொம்ப இதுக்குன்னு.
ஆமா.
உங்க அத்தைகிட்ட போய் கேளு, மோடி கொடுத்த காசை உங்க சொந்தக்காரர் நேரு அப்படிதான் சொன்னாங்க, நேருக்கு அந்நியார் தானே.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்போ உங்க அத்தையின் சொந்தக்காரரு அவர்கிட்ட போய், உங்க அத்தையின் மச்சனர்கிட்ட போய், ஐயா மோடி கொடுத்த காசு நமக்கு தண்ணி கொடுக்க கொடுத்தாரு, அதுல எல்லாம் தண்ணி வரல, அது இப்படி திருடி போட்டது நாங்க தான் இப்போ சொல்லணும்ல.
ம். கண்டிப்பா.
தூமு இப்போ சொல்லணும்ல. இப்போ அத்தை இல்லை குற்றச்சாட்டு சொல்லியிருக்கு.
ஆமா.
இப்போ நம்ம சொல்லியாச்சுன்னு அவர் சொல்லுவார், சிலருக்கு இப்பொழுது வயர் எரியும், சிலருக்கு இப்போ பொச்செரியும்.
ம்.
ஏன்னா இவர் ஒவ்வொரு இடமா போயிட்டு தெர்மாமீட்டரை வச்சு பார்க்குறாரு யார் யாருக்கெல்லாம் எரியுது.
ம்.
இப்போ உங்கள் அத்தைகிட்ட போய் வச்சு பாருங்க, தெர்மாமீட்டர் எரிஞ்சிருக்கணும் இல்லை. இப்போ ஜல்ஜீவன் மோடி பணம் அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. அதே மாதிரி நகராட்சி பகுதிகளெல்லாம் நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த அர்பன் டெவலப்மெண்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு பணம் மத்திய அரசுலேருந்து வரும், அது சரியாக இப்போ செலவு செய்யப்படவில்லை. நான் சொல்லலை, அத்தை சொல்லியிருக்காங்க, தூமுவின் அத்தை, முதல்வரின் தங்கை, இதெல்லாம் இப்போ சொல்லியாச்சு.
ஆமா.
இப்போ என்ன பண்ண போறிய? இப்போ அதுக்கு அந்த வாங்கின பணத்தில் ஊழல் நடந்திருக்கிறதுன்னு இப்போ நீங்கள் தானே சொன்னதாக நான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக.
இல்லை அந்த பணம் செலவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்குள்ள பணத்தை அங்கேருந்து விட்ரா பண்ணியிருக்கக்கூடாதுன்னு கணக்கை காட்டியிருக்கணும்.
ஆமா.
இப்போ அங்கே இதிலிருந்து நீங்கள் வந்து நாங்கள் தான் ரொம்ப எஃபிஷியன்ட் கவர்மெண்ட்டு, நாங்கள் இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் தான் ஒவ்வொரு தடவை உங்களுக்குள்ள சட்டசபையில் வந்து உங்கள் மந்திரிகள் பேசுகிறார்கள், உங்களுக்குள்ள அறிக்கை மானிய கோரிக்கையில் நீங்கள் வரும்போது அந்த அறிக்கைகள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா.
அப்போ அந்த செலவு செய்யப்பட்ட பணம் எங்கே போச்சு?
ஆமா.
இன்னைக்கு அதுதான் இப்போ அத்தை கேட்குது இல்லை. இப்போ நம்ம கேட்டால் வயிற்றுச்சல்ல கேட்குறோங்க, அத்தை வந்து வயிற்றுல பால் வார்த்து கேட்குது.
ஆமா.
சொல்ல வேண்டியதுதானே, எங்கே போச்சு? சரி, அந்த கீழே ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் இல்லை.
ஒன்று வேண்டும்.
இப்போ சாக்கடை எடுத்தால் ஊழல், குடிக்கிற தண்ணின்னா ஊழல், சாலை இதில் ஊழல். அதுக்கப்புறம் எங்கெங்கே அந்த திருச்செந்தூரில் அர்பன் டெவலப்மெண்ட்டுக்குள்ளே ஃபண்டமெண்டல் விஷயமும் செய்யப்படவில்லை. அதுக்கப்புறம் வேலை செய்கிறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணவனையும் ஒழுங்காக கவனிக்கலை. அப்போ எல்லா ஆஸ்பெக்ட்லையும் இந்த அரசாங்கம் வந்து தோத்து விட்டதுன்னு சொல்லியிருக்கிறது யார்? இப்போ அத்தை தான் சொல்லியிருக்கு.
அத்தை. ஆமா.
தங்கச்சி சொல்லிப்புட்டா இப்போ நீங்கள் இப்போ அதை எழுத்து ஏன் குரல் கொடுக்கல?
ஒரு ஆள் வேற ஆன்மீக அரசு இப்போ கூட இடையில சொன்னாரு, பழனி வந்து நீங்க திருப்பதிக்கு நிகராக இன்னைக்கு வச்சிருக்கோம், எங்கேயாவது குறை கண்டுபிடிச்சு சொல்லுங்க, திருப்பதியில போயிட்டு இவ்வளோ நேரம் நிற்பான், திருச்செந்தூர்ல வந்து நிற்க மாட்டானா அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. இப்போ அதையும் அந்த அம்மா சொல்லியிருக்காங்களே, உள்கட்டமைப்பில் கூட்டத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியலை, அதாவது கூட்ட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இல்லை.
ஆமாம், நம்ம அல்லேலுயா பாபு தானே அதை சொன்னார். இப்போ அந்த அல்லேலுயா பாபுக்கு வந்து அம்மா பதில் சொல்லிச்சு.
ஆமா, ஆமா.
இப்போ நம்ம அதுக்கு அன்னைக்கு ஸ்ரீ டிவியில் சொன்னோம்.
ம்.
இப்போ இந்த அம்மாவே சொல்லிருச்சே.
கூட்ட நெரிசலை நமக்கு சமாளிக்க முடியல.
ஆமாம், இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த திருப்பதி இதையும் பற்றி பேசினாரு, இப்போ இவர் மூஞ்சி எங்கே கொண்டு வச்சுப்பாரு? சென்னையில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தார் மஞ்சம்பாவம். அப்படியே மேயர் அலுவலகத்தில் உட்காந்துட வேண்டியதுன்னு ஏன் எங்கே இதுக்கெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் பற்றி இவர் பேசணும்? அதனால் இது வந்து இப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், அதாவது பல ஆளுகள் வந்து திறமை இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க நாட்டில். ஸ்டாலினையும் விட கனிமொழியார் திறமை உள்ளவர், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஸ்டாலின் ஏன் முதல்வரானார் அந்த கட்சியில்? ஏன் நீங்கள் இன்றைக்கி அந்த அம்மாவை பிடிச்சி நீங்கள் வந்து இங்கே துணை முதல்வர் ஆக்கியிருக்கலாமே? ஆணாதிக்கம் இருந்த காரணத்தினால்தான் ஒரு பெண் மேலே வர முடியல அந்த கட்சியில். அப்போ அந்த அம்மாவுக்குள்ள பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் மொத்தத்தையும் நீங்கள் சொல்லி முடிச்சிட்டியே.
ஆமா.
இன்னைக்கு அந்த அம்மா தொகுதியிலேயே இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பிரச்சனை வரக்கூடிய நாளில் அந்த இடத்துல ஆட்சி மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த எலெக்ஷன் நமக்கு தோற்று போடுவோமோன்னு அந்த அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு, இந்த பயிலுவை பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தில். ஸோ இப்போ அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, முக்கியமாக முன்னாடியே அதை பற்றி பேசி ஏதாவது செய்து வாங்கிடணும், இல்லைன்னா எலெக்ஷனில் நமக்கு கேவலப்பட்டு போகும். அப்போ இதிலிருந்து ஒன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பப்ளிக் மூட் இன்னைக்கு அகேன்ஸ்ட் டிஎம்கே போய்கொண்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கை என்பது அவங்க கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினரிடமிருந்து வந்திருக்கிறது.
இது அந்த அம்மா சொல்ல சொல்ல அதிகாரிகள்லாம் ரொம்ப அப்படியே வெலவெலத்து போயிட்டாங்கன்னு வேற இந்த பேப்பரில் எழுதியிருக்காங்க. அப்போ இன்னொரு ஆஸ்பெக்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த அம்மா எம்பி தானே, இந்த மாதிரி என் தொகுதியில் பிரச்சனை இருக்குங்கக்கூடியது இந்த அதிகாரிகளுக்கு ஏற்கனவே இந்த அம்மா தெரிவிக்கல இல்லை. அப்போ இந்த அம்மா ஆஸ் அன் எம்பி இந்த அம்மா ஒரு ஃபெயில்டு பர்சன் தானே. மந்திரி வரக்கூடிய கூட்டத்தில் இந்த அம்மா சொல்லிச்சா இவங்கெல்லாம் குறிச்சுக்கிட்டாங்களாம். அப்போ இதுக்கு முன்னாடி இந்த அதிகாரிகளுக்கு கூட இது தெரியாமல் இருந்திருக்கணும்னா அப்போ இந்த அம்மாவுக்கும் அதிகாரிகளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று கலெக்டர் ஒவ்வொரு இந்த கலெக்டர் மீட்டிங் பலதுக்கு லோக்கல் எம்பி போவாங்க. அப்போ அதுலெல்லாம் இந்த அம்மா வலியுறுத்தாமல் தான் இருந்தாங்களா?
ஆமா, அந்த கேள்விகள்லாம் வருகிறது. இப்போ
வருது இல்லை. அப்போ இந்த அம்மாவோட பர்ஃபார்மன்ஸ் அஸ் எம்பி எந்த லட்சணத்தில் இருந்திருக்கு? இல்லைன்னு இந்த அம்மா சொல்லணும், நான் ஏற்கனவே இந்த கூட்டங்கள்ல எல்லாம் சொன்னேன், இவங்க யாரும் நடவடிக்கை எடுக்கலை, நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் நான் இங்கே பேசுகிறேன்னு அந்த அம்மா சொன்னதாக எங்கேயும் செய்தி வரல.
எடுக்கவில்லை.
அப்படின்னு சொன்னால் இந்த அம்மா திமுகவுக்கு மேல இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சில தான் மாட்டிக்க கூடாது என்பதற்கான ஒரு சேஃப் சைடு கோலையும் இதை வச்சு அந்த அம்மா அடிச்சிருச்சு. ரெண்டாவது, அந்த குடும்பத்திலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவதற்கான ஒரு சின்ன ஒரு முன்மாதிரியான ஒரு கூகுளியும் இந்த அம்மா போட்டுருச்சு. ஏன்னா இப்போ திமுக தானே, இப்போ திமுக படுத்து கிடக்குங்கிறதுனால தானே அவன் போய் ஏறி திமுகவை மீச்சிக்கிட்டு இருக்கான், கம்யூனிஸ்ட் உட்பட பேசுகிறான். ஏன்னா இது இப்போ ஒரு வீழ்ச்சி பாதையில் திமுகவில் இருக்கிறது. அதையும் பயன்படுத்தி அவங்களையும் அவங்க பலப்படுத்துவதற்காக ஏதாவது முயற்சியாக கூட இது இருக்கலாம். அதனால் மொத்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்டாலின் அவர்களுக்குள்ள ஸ்டேட்மெண்ட் படி, உதயநிதி அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டின் அடிப்படையில் பெரும் வயத்தெரிச்சல் பிடித்தவர் கனிமொழி இன்னும் நம்ம இப்போ அதை எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க, ஒரு குறை கூட இல்லை, ஆனால் இவர்கள் வயத்தெரிச்சல்னால தான் எங்கள் மேலே குற்றம் சொல்கிறாங்கன்னு. அப்போ இவ்வளவு குற்றச்சாட்டுக்களை அடுக்கியதால் இனிமே வந்து அண்ணாமலை வயித்தெரிச்சல் பிடிச்சவர் இல்லை தம்பி மேலே வயிற்றெரிச்சல் பிடிச்சவர்னால இனிமேல் பேசிக்கிட்டு நடக்கக்கூடாது. இப்போ வயித்தெரிச்சல்லையே அதிக வயித்தெரிச்சல் பிடிச்சது யார் அப்படின்னா கனிமொழியாகத்தான் இருக்கணும்.
கனிமொழி.
ஒரே இதில் இவ்வளோ பட்டியல் போட்டார்ல. அதனால் அங்கங்கே வைக்கிற தெர்மாமீட்டரை இனி உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க வயிற்றுலையும் கொஞ்சம் வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு திமுககாரங்க இனிமையாவது புரிஞ்சுங்க.